Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவாப்பம். கர்த்தர் தரும் ஜீவாப்பம் மத்தேயு 8:17. அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம் நோய்களை சுமக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த பலவீனமானது ஆத்தும பிரகாரமாக சரீர பிரகாரமாக எப்படிப்பட்ட பலவீனமாக இருந்தாலும் அவைகளை கர்த்தரிடத்தில் கொண்டு வர கடவோம். அப்பொழுது கர்த்தர் நமது பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை அவர் சுமந்து தீர்க்கின்றார். ஆம், இந்த நோய் என்பது கூட சரீர நோயாக இருக்கலாம், ஆத்தும நோயாக இருக்கலாம். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் என் ஆண்டவரால் அது குணப்படுத்த முடியும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் தேவனால் எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். எனக்கு பிரியமானவர்களே, நம் பலவீனங்கள், நோய்கள், கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், துன்பங்கள், துக்கங்கள் அனைத்தையும் கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போம். அப்பொழுது கர்த்தர் அவைகளை சிலுவையிலே ஏற்றுக்கொண்டு நமக்காக தம்மை தாமே ஜீவபலியாக தந்து நம்மை எல்லா பலவீனங்களினின்றும் எல்லா நோய்களினின்றும் எல்லா துன்பங்களினின்றும் விடுவித்து நம்மை காக்க வல்லவராய் இருக்கின்றார். கர்த்தரை சார்ந்து வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்கள் பலவீனங்களை நீர் ஏற்றுக்கொள்கிறீர், எங்கள் நோய்களை சுமக்கிறீர், எங்களை விடுதலையாக்குகிறீர், எங்களை ரட்சிப்பின் பாதையிலே நடத்துகிறீர், பாதுகாக்கிறீர், ஆசீர்வதிக்கிறீர். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர் அப்பா. எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி உம்மையே நாங்கள் சார்ந்து வாழ எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களோடு உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீரே பொறுப்பெடுத்து கொண்டு காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.